அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அப்பாடா, ஒரு வழியா ஹோட்டலுக்கு வந்தாச்சு. டேய், எதுக்குடா இந்த ஹோட்டலுக்கு வந்தீங்க? வெளியில் விசாரித்தோம் கோச்சா, இந்த ஹோட்டலில் தான் ஃபுட்டெல்லாம் சூப்பராக இருக்குமா. யோசிக்காம வா கோச்சா, போய் ஒரு புடி பிடிப்போம். ஆஹா, எந்த ஹோட்டலில் எவன் நம்மளை புடி புடின்னு பிடிக்க போகிறானோ. ஆஹா, ஹோட்டல் பார்க்கறதுக்கு பக்காவாக தான் இருக்குது. முதல்ல ஓரமாக இடம் பிடிப்போம். கோச்சா, எல்லாரும் வசதியாக உக்காந்தாச்சு. எல்லாரும் என்ன சாப்பிட்றீங்க? வழக்கம் போல் நம்ம காசு கொடுக்க போகிறதில்ல, என்ன வேணுமாலும் சாப்பிட்லாமே. டேய் மொட்டைப்பையா, ரகசியத்தை சத்தம் போட்டு சொல்லாதடா. ஏன் கோச்சா? நாம் இன்னும் இங்கே ஃபார்ம் ஆகலடா. சொன்னால் தானே கோச்சா ஃபார்ம் ஆக முடியும். சாப்பிட்டதுக்கு அப்புறம் சொல்டா. சாப்பிட்றதுக்கு முன்னாடியே சொல்லி சாப்பாடு கிடைக்காம போயிட்டா? கோச்சா சொல்கிறதும் சரிதான். ஏண்டா, ஹோட்டல் பார்க்கறதுக்கு பயங்கரமாக இருக்கே, காசு இல்லைன்னு சொன்னால் ஒத்துக்குவாங்களா? காசு கேட்டால் கோச்சான்னு சொல்லுங்கள், கோவை கோச்சான்னு சொல்லுங்கள். ஏண்டா, அதையும் நான் தான் சொல்லணுமா? ஏன் நீங்கள் சொல்ல மாட்டீங்களா?
A few moments later.
ஆஹா, என்னது இவன் வந்துக்கிட்டு இருக்கான்? இவன் எப்படி இங்கே? ஏண்டா, வர்றவனை பார்த்தா பஞ்சாயத்தில் நம்மளை 30 லட்ச ரூபா கடன்காரனாக்க பார்த்தானே, அவனை மாதிரியே இருக்கான். சாப்பிட வந்திருப்பான் கோச்சா, நாம் அப்படியே கண்டுக்காமல் இருந்துருவோம். எல்லாரும் என்ன சாப்பிட்றீங்க? என்ன அது போவான்னு பார்த்தா எல்லாரும் என்ன சாப்பிட்றீங்கன்னு கேட்குறான். ஒருவேளை சப்ளையராக இருப்பானோ? ஆமாம், நீ யாரு? பார்த்தா தெரியல, சப்ளையர். ஆமாம், நீ யாரு? ஐயோ, கோச்சாவுக்கு கோவம் வந்துருச்சு. ஆஹா, படக்குன்னு எந்திரிச்சிட்டாரே. சீக்கிரம் பாட்டை பாடுவோம். அமைதிக்கு பெயர்தான் சாந்தி, அந்த அமைதியை நீ கையில் ஏந்தி, இந்த இருக்கையிலே நீ குந்தி. என்ன அதுக்கப்புறம் திங்கணுமா பூந்தி? ஆமாம், என்னது ரோட்டில் கண்ணு தெரியாதவங்க கோரஸாக பாடுற மாதிரி நீங்கள் இங்கே வந்து பாட்டு பாடுறீங்க? என்னது கண்ணு தெரியாதவங்களா? ப்ஷு, எப்பா என்ன அற, யாரை பார்த்து என்ன வார்த்தைடா அவன் சொல்கிறான்? ஆ கோச்சா, நீங்கள் கோவப்படாதீங்க, நான் பதில் சொல்கிறேன். ஆமாம், இப்போ எதுக்கு அவருக்கு கோவம் வந்தது? அவருக்கு யாரும் கேள்வி கேட்டால் பிடிக்காது. ஏன்? ஏன்னா அவருக்கு பதில் சொல்ல தெரியாது. என்னது பதில் சொல்ல தெரியாதா? அண்ணனுக்கு மறுபடியும் கோவம் வந்துருச்சு.
ஆ?
அமைதிக்கு பெயர்தான் சாந்தி, அதை கைகளிலே நீ ஏந்தி.
அப்பாடா, கோச்சா உக்காண்டார். டேய், நான் கோவப்பட்டு எந்திரிக்கலடா, ஒரு எறும்பு கடிச்சிச்சேன்னு எந்திரிச்சு பார்த்தேன்டா. அதுக்கும் பாடுறீங்களேடா. சாரி கோச்சா, தெரியாமல் பாடிட்டோம். ஆமாம், நான் ஒருத்தன் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், நீங்கள் பாட்டுக்கு உங்கள் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே இருக்கீங்க. டேய், அவனை போய் இந்த ஹோட்டலில் என்னென்ன ஐட்டம் இருக்கோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வர சொல்லு.
கோச்சா, நான் சொல்கிறதுக்கு முன்னாடி சப்ளையர் போயிட்டான் கோச்சா. நான் சொன்னதை கேட்டிருப்பான்.
A few moments later.
டேய், கோவையில் பயங்கரமாக கோவப்பட்ட கோச்சா இங்கேயே டம்மியாக சிரித்து சமாளிக்கிறாரு.
அந்த ரகசியத்தை தான் நம்மக்கிட்ட சொல்லவே மாட்டேங்கிறாரே. லிங்கத்து மேலே கை வச்சு கோவையவே கலக்குனாரு. அதுக்கப்புறம் என்னமோ நடந்திருக்கு. எப்படியும் இன்னும் கொஞ்ச நாளில் அது என்னன்னு தெரிஞ்சிடும். ஆஹா, சாப்பாடு வந்துருச்சு. எவ்வளோ ஐட்டம், இவ்வளோ ஐட்டம் இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணியிருக்க மாட்டேனே ஐயா. ஆமாம், இருக்கிற மொத்த ஐட்டத்தையும் ஆர்டர் பண்ணிட்டீங்களே, அந்த அளவுக்கு பணம் இருக்கா உங்ககிட்ட?
சாப்பிட்டதுக்கப்புறம் அதை சொல்கிறோம்.
ஏன் இப்போ சொல்ல மாட்டீங்களா? ஆஹா, இவன் நம்மளை நிம்மதியாக சாப்பிட விட மாட்டான் போல இருக்க ஐயா. தம்பி, இப்போ நீ கிளம்பு, சாப்பிட்டு முடித்ததும் வா. மவனே, பணம் கொடுக்கலனா தானே இருக்கு. டேய், என்னடா வான் பண்ணிட்டு போகிறான்? அந்த சப்ளையரு நம்மளை சாதாரண ஆளுன்னு நினச்சிக்கிட்டான் கோச்சா. நீங்கள் சாப்பிடுங்க.
ஏண்டா, சாப்பாட்டில் கை வைக்கிறதுக்கு முன்னாடியே அவன் பணம் இருக்கான்னு கேட்குறானே, ஆ? நம்மளை பற்றி எப்பட்றா அவனுக்கு தெரிஞ்சுது?
ஒரு குத்து மதிப்பா கேட்டிருப்பான் கோச்சா. அதெல்லாம் விடுங்க, சாப்பிடுங்க.
ஆஹா, ஓசினதும் என்னம்மா சாப்பிட்றாங்க ஐயா. ம், இதே காசு கொடுத்தோன்னா ரெண்டு இட்லி ஒரு வடை.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.